கொடியாட்டு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா செம்பரி கிடாய், நல்ல தோரணையான கிடாய், நம்ம ஆட்டில் கிடந்த கிடாய். கொம்பை பார்த்தாலே தெரியும், நல்லா தோரணையான கிடாய், சரியான தோரணை, கலர் நல்ல கலர், ஒரிஜினல் பொட்டு கிடாய். இதுதான் எட்டையாபுரம் பொட்டு கிடாய். கிடாய் வளர்ப்புக்கும் ஆகும், வெட்டுக்கும் ஆகும். அந்த கிடாய் சேல்ஸுக்கு தான் கிடக்கு. சரியான கிடாய், தோரணைக்கு குறை இல்லாத கிடாய்.
வா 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 வா.